Anandhi talks 100% non stop entertainment. நடிகை ஜோதிகா எவரெஸ்ட் சிகரத்தில், ரசிகர்கள் வாழ்த்து. நடிகை ஜோதிகா தற்போது 3 ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார். 90களின் இறுதியில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை ஜோதிகா. அறிமுகமானது அஜித்துடன் வாலி படத்தில்தான். அந்த படத்தில் சோனா என்ற சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். அதன் பிறகு சூர்யாவுடன் சேர்ந்து பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் முழுநீள கதாநாயகியானார். அதன் பின்னர் விஜயுடன் குஷி படத்தில் நடித்தார். பிறகு தமிழ் படங்களில் முன்னணி நடிகையான ஜோதிகா நடிகர் கமலுடன் தெனாலி மற்றும் வேட்டையாடு விளையாடு படத்திலும் ரஜினியுடன் சேர்ந்து சந்திரமுகி போன்ற படங்களிலும் நடித்தார். தனது முதல் படத்தில் தன்னுடன் சேர்ந்து நடித்த சூர்யாவை காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட ஜோதிகா தம்பதியருக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இந்நிலையில் திருமணத்துக்கு பிறகு 6 ஆண்டுகள் நடிக்காமல் இருந்த ஜோதிகா பின்னர் 36 வயதினிலே படத்தின் மூலம் மீண்டும் திரையுலகிற்கு மறுபடியும் வந்தார். அதன் பிறகு தனக்கு பிடித்த முக்கியத்துவம் கொண்ட கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகை ஜோதிகா சுற்றுலா செல்லும் போட்டோக்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகிறார். தற்போது அவர் இமயமலை மற்றும் எவரெஸ்ட் சிகரத்துக்கு சென்ற வீடியோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவில் மலை உச்சியில் உள்ள ஹோட்டலில் சாப்பிடுவது, ட்ரக்கிங் செல்வது, பனியில் நனைவது, வசதியில்லாத சிறிய வீட்டில் தங்கியிருப்பது, அங்கு சோலார் மின்சாரத்தை பயன்படுத்துவது, சிறிய ஹெலிகாப்டரில் பயணம் செல்வது மற்றும் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து உற்சாகத்தில் துள்ளி குதிப்பது போன்ற பல காட்சிகள் உள்ளன. ஜோதிகாவின் வீடியோவை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்தினை தெரிவித்து வருகிறார்கள். மம்முட்டியுடன் ஜோதிகா ஜோடியாக நடித்து கடந்த ஆண்டு வெளியான காதல் த கோர் மலையாள படம் நல்ல வரவேற்பை பெற்றது. அஜய் தேவ்கனுடன் ஜோதிகா நடித்த சைத்தான் ஹிந்தி படம் கடந்த மார்ச் மாதம் ரிலீஸ் ஆகி நல்ல வசூலை பார்த்தது. தற்போது மேலும் 3 ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.